அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம பந்தல் சாகுபடி முறையில் வந்து புடலங்காய் நடவு பண்ணியிருக்கோம். இன்றைக்கி வந்து புடலங்காய் சாகுபடி பண்ணுறது தான் ஒரு எளிமையான பயிராக இருக்குதுன்றது தான் ஒரு உண்மையான ஒரு விஷயம். நம்ம ஏன் புடலங்காயே நிறைய வீடியோ போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நிறைய பேர் கேட்கலாம். ஆனால் நம்ம பாவக்காய் விவசாயம் பண்ணியிருக்கோம், சுரைக்காய் பந்தலில் விவசாயம் பண்ணியிருக்கோம், பீர்க்கங்காய் விவசாயம் பண்ணியிருக்கோம். அதே போல் வந்து புடலங்காயிலே ஒரு நாலஞ்சு வெரைட்டி நம்ம விவசாயம் பண்ணியிருக்கோம். நமக்கு வந்து கட்டுப்படி ஆகக்கூடியது, நமக்கு லாஸ் அதிகமாக ஏற்படாதது இந்த புடலங்காய் கோவை குட்டை ரகம் மட்டும்தான். நம்ம வெயில் நாட்களில் புடலங்காய் சாகுபடி கூட வந்து வேறு ஏதாவது ரகங்களை பண்ணோம்னாக்கா, நம்ம பாம்பு புடலங்காயை கூட வந்து வெயில் நாட்களில் நடவு பண்ணோம். அதெல்லாம் வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படுத்தக்கூடியதாக இருந்தது. பாம்பு புடலங்காயெல்லாம் வந்து அதிகமான அளவுக்கு வெயில் நேரங்களில் சுருட்ட ஆரம்பிக்கும். நமக்கு இப்போ வந்து ஓரளவுக்கு மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி நேரங்களில் வந்து எந்த ஒரு காயுமே நல்லா எடுக்கக்கூடிய தன்மை வந்துடும். நமக்கு வந்து இப்போ ம சித்திரையில் வந்து நடவு பண்ணி கிட்டத்தட்ட ஒரு இரண்டு லட்ச ரூபாய்க்கு லாஸ் ஆகிட்டோம். அந்த லாஸை நம்ம சமாளிக்கணும்னா இன்றைக்கி இந்த ரகம் தான் நமக்கு வந்து கொஞ்சம் சூட்டபுளாக இருக்குன்றதுனால இந்த ரகத்தை நடவு பண்ணியிருக்கோம். விவசாயத்தில் இன்றைக்கி இதில் நடவு பண்ணி ஒரு அறுபத்தி மூன்றாவது நாட்கள் ஆகுது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, மொத்தமாக தண்ணீர் பாய்ச்சி நம்ம இது பண்ணோம். அதற்கான ரிசல்ட்டு பார்த்திங்கன்னா தெரியும். துளிர்கள் நல்லா வந்து அழகாக பிடிச்சி ஓட ஆரம்பிச்சிருக்கு. அதே போல் வந்து காய்களும் நல்ல முறையில் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி வெற்றிக்கு ரகசியமே நமக்கு வந்து இந்த மாட்டினுடைய தொழு உரம் போட்டு வச்சுருக்கோம். இது நல்லா ஊறி மண்ணில் அந்த சாயம் இறங்கும் பொழுது நல்ல மகசூல் கொடுக்குதுன்றதான் ஒரு விஷயம். இப்போ அந்த மாதிரி முதல் தண்ணி விட்டிருக்கோம். இப்போ அதுக்கான ரிசல்ட்டை பாருங்கள். பிஞ்சுகள் நல்லா மலை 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 வேணால் இறங்க ஆரம்பிச்சிருச்சு. தோட்டம் ஃபுல்லாமே பிஞ்சுகளாக இருக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நமக்கு இன்னும் ஒரு பத்து பதினைந்து நாட்களில் நல்ல மகசூல் கொடுக்குன்றதான் ஒரு உண்மையாசம். அந்த மகசூல் இந்த மாதிரியான பிஞ்சுகள் வைக்கணுன்னாக்கா மாட்டினுடைய தொழு உரம் தான் முக்கிய பங்கு வகிக்குதுன்றதான் ஒரு உண்மையாசம். இன்னும் ஒரு பத்து பதினைந்து நாட்கள் ஆச்சுன்னா நல்ல ஒரு காய்கள் வைக்க ஆரம்பிச்சிடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே. விவசாயத்துக்கு ஆதரவு கொடுங்க.